நண்பர்களே இன்னைக்கு என்ன நம்ம வீட்டுல சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா தரமான வெயிலுக்கு அருமையான அற்புதமான பழைய தண்ணி கஞ்சி நண்பர்களே அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி கஞ்சி மோர் மிளகா தட்டி தட்டு எப்படி தட்டல இருக்குடா இருக்கல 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 சினேஷ் சினேஷ் சினேசா சினாய்சிக்கு சினேசா இது வந்து மசாலா கடலைன்னு அன்புரலை தரமான மசாலா கல்ல பழைய கஞ்சிக்கு மசாலா கழிச்சாருங்க கல் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்க அப்புறம் அன்பில்ல இந்த பழைய கஞ்சிக்கு இன்னொரு டேஸ்ட்டு கொண்டு இருக்குது அருமையான டேஸ்ட்டாக இருக்கல நான் சும்மா சொல்லலை நம்ம ஊமச்சுலும் திருப்பதி அண்ணன் கடையில் வாங்கினேன் மொச்சை தான் மொச்சைக்கு பேர்னாலே நம்ம திருப்பதி அண்ணன் தான் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அனுப்பல அண்ணன் கடையில் கடையில் சுட சுட வாங்கிட்டு வந்தேன் மொச்சல் கடையே ஒரு கூட்டம் அந்த கடைக்கு மொச்சை சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கேன் நான் ஏற்கனவே மொச்சல ஸ்பெஷல் அவிச்ச முட்டை மொச்சல்லாம் ஸ்பெஷல் நான் நம்ப உண்மை உண்மைதான் அதில் நான் ஸ்பெஷல் மொச்சல ரொம்ப பிரமாதமாக இருக்கு அனுப்பல மொச்சை சுட சுடாக இருக்கல இந்த பழைய கஞ்சிக்கு மொச்சலை வச்சு அடித்தோம்னா இந்த கால் டேஸ்ட்டு சும்மா இருட இரு அப்பா சொல்லி ரிவியூ பண்ணிக்கணா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் போல அல்டிமேட்டாக இருக்கும் எல்லா சின்ன வெங்காயம் கருவேப்பில கொத்தமல்லி போட்டு சூப்பராக என்னடா இதை திங்கிரிய மகளே இதை சாப்பிடு பார்ப்போம் சாப்பிடு பார்ப்பான் சாப்பிடு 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 உனக்கு சாக்லேட் வைக்கிறேன்ப்பா டிங்க ஓடுற மதுவை வாவ் சரி ஓகே ஓகே இந்த அளவுக்கு ட்ரை பண்ணதே பெரிய விஷயம் அது நீக்கமா உங்களை அடிக்கிற வெயிலுக்கு தரமான மார்ச் மாதம் சரியான வெயில் அடிக்குது இன்னைக்கு தேதி என்னது தமிழ சொல்லு பதினஞ்சாம் தேதி தரமான ஒரு மோர் கஞ்சிதான் நண்பர்கள் இன்னைக்கு மோர் பழைய பழைய கஞ்சியில் மோரை ஊற்றி அப்படியே சோற பாருங்கள் விதையாக இருக்கு பாருங்க அது ஏய் ஆட்டையே போகிறாங்களா சரி விட விட சாப்பிட்டு சாப்பிட்டு கேமராமேன் தானே

இதே நல்லா சாப்பிட தெரியும் எனக்கு மொச்சை வேணுமா மொச்ச சூப்பராக ஏய் நம்ம திருப்பதி இடம் மச்ச அருமையாக இருக்குது கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாரு நான் சாப்பிடுவா சரி உனக்கு இதுதான் தேவை நம்ம மிளகாயில் ஃபேமஸ் நம்ப 무 저, 뭐, 저, 뭐, 저, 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 저,

うんうんうんうんうんう어うんうんうんうん <met accusations>

சுடு சுடுசுரத்தில் போட்டு சுட்ட சுட்ட சோறை போட்டு இந்த மொச்சலை அப்படியே கொட்டி பொண்ணாச்சு தின்னம்னா வைக்க டேஸ்ட்டாக கத்துட்டு போயிடும் हूं मेरे पैर सो गए हम्म करके बा சாப்பாப்பாங்க பழைய சின்னதல்ல

திருப்பி சாப்பிட்டு காட்டுங்கன்னா நிறைய பேர் லைவில் கமெண்ட் பண்ணுறீங்க காட்டிட்டா போச்சு திருப்பி தானே காட்டணும் பச்சமாக எப்படி சாப்பிட்ணும் காட்டணும் எட்டு பதினஞ்சுக்கு மேலே எட்டு பதினஞ்சு செகண்ட்க்கு மேலே நீங்கள் எடிட் பண்ணிட்டீங்க நேற்று அது லைவில் எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க கண்டிப்பாக செஞ்சு காட்டுறேன் அது எப்படி தின்னேன் என்ன பண்ணேன் எல்லாத்தையும் செஞ்சு காட்டுறேன் உங்க எல்லாம் மறுபடியும் இந்த வரேன் இன்றைக்கி அந்த வீடியோ கூட அட்டாக போச்சு என்ன ஏன் வந்துடுச்சு இப்போ பிரியாணி என்ன வைக்கிற மது பிரியாணி வைக்கிறான் நல்லா கேளுங்க சொல்கிறேன் கேளுங்க நான் சும்மா போகிறேன் பிரியாணி இந்த தண்ணி கஞ்சி வைக்கிறேன் மோர்கஞ்சி மோர்கஞ்சி பிரியாணி இருக்குது இப்போ என் மகன்டா கரெக்டாக உண்மையை சொல்கிறேன் நான் சொல்லிக் கொடுக்கல இப்போ பிரியாணி மோர்கஞ்சி வச்சா

சிக்கன் பிரியாணி தான் ஐயோ நான் தோத்துட்டே தோத்துட்டே ஏப்பா உனக்கு மோர் தானே பிடிக்கும் அடிக்கடி சொல்லுவேன் மோர் கொஞ்சம் நல்லா பிடிக்கும் ஆனால் சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும் உனிய நம்பிடலாம் எங்கேயும் பந்தயம் கேட்டால் முடியாதா சாமியலா போதும் கூட கேப்பா உடனே நம்பி நான் பல்ப் வாங்குறதா என்ன பிடிச்ச தங்க பிள்ளை என் பிள்ளைக்கு மோர் கைதியை பிடிக்கும் பிரியாணி பிடிக்கா சொன்னேன் பெருமையா சொல்லணே அட வீடாக பார்த்தா இப்படி சொல்லிட்டேன் ஓகே என் அசியப்படுத்த இப்போ சொல்லு இப்போ சொல்லு உன்னை பிரியாணி முடியுமா முருகம் முடியுமா வாயம் மூடும் வாயம் போடும் அது சும்மா நடிக்கிற ஒரு நடிப்பு புள்ள தெரிஞ்சு வச்ச மக்களுக்கு எனக்கான் சொல்கிறேன் சரியா உண்மை தானே ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்து ஒரு வீடியோ போட்டால் சரியா போதும் நம்மது ஆ அது ஓகேவா ஓகே நண்பளை மற்றொரு வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்ககிட்ட விடுவது மதுரை மிஸ் பண்ணி ஆ ஓகே நண்பளை